ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தல அஜித் சார் ஏஷியன் லீமென் சீரியஸுக்கு தயாராகிட்டே இருக்காரு. அண்ட் இதில் மலேசியா அண்ட் அபுதாபியில் நடைபெறவுள்ள இந்த தொடர் டிசம்பர் மாதம் தொடங்கி 2026 பிப்ரவரி வரை நடக்க போகுது. அண்ட் நம்ம தல அஜித் சாரோட ரேசிங் டீமில் நரேன் கார்த்திகேயன் இணைஞ்சிருக்காரு. அண்ட் இது மட்டும் இல்லாமல் இதில் ஒரு ஸ்பெஷல் அப்டேட், நம்ம தல அஜித் சாரோட டீம்லையும் சரி அண்ட் அவரோட ஜெர்சிலையும் சரி நம்ம இந்திய சினிமாவோட லோகோவை பொறிச்சிருக்காரு. அண்ட் இதுதான் நம்ம தல அஜித் சாரோட மிகப்பெரிய ஹைலைட்டான விஷயம். ஆல்ரெடி சொன்னார், அடுத்த ரேஸ்லலாம் என்னோட இந்தியன் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியோட லோகோவை நான் கார்லேயும் என்னோட உடையிலையும் பொறிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதே போல் இப்போ அதில் ரிஜிஸ்டர் பண்ணிட்டாரு. அண்ட் நம்ம இந்திய சினிமாவை அந்த இடத்துல தூக்கி வச்சிருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அவர் கொடுத்த இன்டர்வியூல இப்போ என் ரசிகர்கள் என்னோட மோட்டார் ஸ்போர்ட்ஸை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, சீக்கிரமே அவங்களும் ரேசராக வந்துருவாங்க. அண்ட் நம்ம இந்தியாவிலேருந்து நிறைய ரேசர்கள் வரணும், நிறைய பேர் நிறைய சாதனை படைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அவர் சொன்ன மாதிரி இந்திய லோகோவையும் அதில் ரெஜிஸ்டர் பண்ணிட்டாரு. அண்ட் சீக்கிரமே நிறைய ரேசர் வரணும் அண்ட் நிறைய பேர் நம்ம இந்தியாவுக்கு சாதனை படைக்கணும் அப்படின்னு ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அண்ட் இந்த ரேஸ் டிசம்பர் மாதம் தான் தொடங்க போகுது. அண்ட் அதுக்குள்ள நம்ம தல அஜித் சார் AK64 படப்பிடிப்புக்கு வந்துருவாரு. And already Adhik Ravichandran pre production ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணி செம்மையாக போயிட்டு இருக்கு. அக்டோபர் ஃபர்ஸ்ட் வீக் அப்படி இல்லைன்னா அக்டோபர் செகண்ட் வீக்ல படத்தோட ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்திருக்கு. டே பை டே நம்ம ஏகே ஃபேன்ஸ் வெயிட் பண்றதும் AK64 அப்டேட்டுக்காக தான். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த நியூஸை பற்றி உங்க ஒப்பீனியனை நம்ம காமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.